வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 31. 3 நாள் மருத்துவமனை வாசத்திற்கு பிறகு தாயும் சேயும் வீடு திரும்பி அன்றோடு ஒரு வாரம் ஓடியிருந்தது. அடுத்த தலைமுறையை கண்டதில் பெரியவர்கள் அனைவருக்கும் ஏக மகிழ்ச்சி. ரதிதேவி கூட பைரவியுடன் யோகிந்தரின் வீட்டிலேயே தங்கிவிட்டார். குழந்தை பிறந்த மகிழ்ச்சி மலையளவு இருந்தாலும் பைரவியின் மனம் வேதனையில்தான் வாடிக்கொண்டிருந்தது. பொதுவாக மனைவியிடம் நலம் விசாரிப்பவன் அதை தாண்டி அவளிடம் எதுவுமே பேச மாட்டான். கல்லூரி, வீடு, இதற்கிடையில் புஷ்பகா விமான நிறுவனம் என்று அலைந்து கொண்டிருந்தவனுக்கு கிடைத்த சொற்ப நேரத்தையும் மகளுடன் செலவிடத்தான் மனம் வந்தது. அந்தளவிற்கு அவனை ஈர்த்து வைத்திருந்தாள் அவனுடைய பெண்ணரசி. பாப்பா அப்படியே உங்களை மாதிரி, கண்ணு மட்டும் மொட்டு மொட்டுன்னு என்னை மாதிரி. இங்கே பாருங்களேன் ரேயன் எவ்வளவு அழகா சிரிக்கிறா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, பாப்பா பால் குடிக்கவே மாட்டேன்னு ஒரே அழுகை. இப்படி குழந்தையின் ஒவ்வொரு அசைவையும் கணவனுடன் சேர்ந்து பகிர்ந்து அசை போட வேண்டும் என்று பைரவி துடித்து கொண்டிருக்க, அவனோ வீட்டிற்கு வந்தால் குழந்தையை எடுத்துக்கொண்டு தனது அறையில் ஐக்கியமாகி விடுவான். பசிக்கு அழும்போது மட்டும்தான் அவள் கையில் கொண்டு வந்து கொடுப்பான். அவளுக்கு பயம் பிடித்து கொண்டது. கணவனுக்கு தான் தேவையே இல்லையா? அவனுக்கு குழந்தை மட்டும்தான் முக்கியமா? மனம் அடித்து கொண்டது. ஒரு நாள் முடியாமல் அவனிடமும் கேட்டுவிட குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு அவளை அழுத்தமாக ஏறிட்டவன், குழந்தைக்காக மட்டும்தான் உன் கழுத்துல தாலி கட்டினதா ஞாபகம் உரைத்துவிட்டு குழந்தையுடன் வெளியேறிவிட்டான். கண்ணில் வழிந்த கண்ணீரை கூட துடைக்காமல் இடிந்து போய் அமர்ந்திருந்தாள் பைரவி. அவனும் தான் என்ன செய்வான்? பாவம், குழந்தையை பணயமாக வைத்து தன் காதலை துச்சமாய் தூக்கி எறிந்த அவளது செயலை அவனால் மறக்கவே முடியவில்லை. பழிவாங்குவதற்காக என்னை காதலிப்பதைப் போல் நடித்திருக்கிறாள், என்னுடன் படுத்திருக்கிறாள். இந்த எண்ணமே அவனை நிலையாய் இருக்க விடவில்லை. என்னுடைய காதல் உண்மையானதுதான் ரேயன். அவள் கதறினால் கூட அவனால் நம்ப முடிவதில்லை. குழந்தைக்காகவும் கல்யாணம் முடிந்து விட்டது என்ற எண்ணத்திற்காகவும் தான் இப்படி சொல்கிறாள் என்று அவனே எண்ணிக்கொண்டான். அவள் விழிகளில் கசிந்துருகும் காதல் உனக்கு தெரியவில்லையா? அவள் நடிக்கிறாள் என்றா நினைத்து கொண்டிருக்கிறாய்? காதல் மனம் எழுப்பும் கேள்விகளுக்கு சீ போ என்று கோபம் கொண்ட மனம் சாட்டையாய் விரட்டி அடித்துவிடும். வாயில் எச்சில் ஒழுக குட்டி கைகளையும் காலையும் உரைத்தபடி மெத்தையில் படுத்திருந்தது அந்த ரோஜா குவியல். உன் அப்பா என்னை மன்னிக்கவே மாட்டாராடா? குழந்தையின் தலையை வருடி விட்டவள் அதனிடம் கேள்வி கேட்டாள். அதற்கு புரிந்ததோ என்னவோ, தனக்கு தெரிந்த மொழியில் எதுவோ சொல்லியது. என் குட்டி செல்லம் என்ன பண்றீங்க? அலுவல் முடிந்து வீடு திரும்பிய ஆத்ரேயன் குளித்துவிட்டு டிஷர்ட் ட்ராக் சகிதம் உள்ளே நுழைந்தான். அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்திருப்பான் போல. குப்பென்று சோப் வாசனையுடன் அவனது ஆண்மையின் வாசனையும் சேர்ந்து அவள் நாசியில் ஏறியது. வாங்க அப்பா கூட விளையாட போகலாம். மனைவி ஒருத்தி அமர்ந்திருப்பதையே பொருட்படுத்தாமல் அவன் குழந்தையை தூக்கி சென்று விட வெறுமையான பார்வையுடன் அவன் சென்ற வழியே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பைரவி.
பைரவிமா, பாப்பா எங்கே? அவ அப்பா கூட இருக்கிறாளாம்? வினவியபடியே உள்ளே நுழைந்தார் ரதிதேவி. ஆமா அத்தை. சரிடா, நான் இன்னைக்கு கிளம்பலாம்னு இருக்கிறேன். நான் வந்து தங்கியும் ஒரு வாரம் ஆச்சு. இனி ஓரளவுக்கு பாப்பாவை தனியாக மேனேஜ் பண்ணிக்குவல்ல? அதுதான் உன் அத்தையும் இருக்காங்கல்ல. நான் கிளம்புறேன்மா. அவளுக்கும் புரிந்தது. இவ்வளவு நாட்கள் அத்தை இங்கு தங்கினதே பெரிய விஷயம்தான். என்னதான் ஒன்றும் இல்லாததை போல் காட்டிக்கொண்டாலும் நேரெதிரே சந்திக்கும் போது யோகிந்தர் மற்றும் ரதிதேவியின் கண்கள் தடுமாறத்தான் செய்கின்றன. ஒரு நொடி என்றாலும் அந்த ஒரு நொடியில் அவர்கள் வாழ்ந்த காலங்கள் கண்முன்னால் வந்து போய்விடுகின்றன. இதற்கு மேல் அவரை இங்கு தங்க சொல்ல முடியாது. மனம் உரைக்க நிமிர்ந்து பார்த்தவள், அத்தை, நானும் உங்க கூட வரட்டுமா என்று கேட்டிருந்தாள். அவள் விழிகளில் தெரிந்த அலைப்புறுதலை அவர் கண்டு கொண்டார். ஒரு கணம் தடுமாறியவர், நீ வர்றதுக்கு ஒன்றும் இல்லம்மா, ஆத்ரேயன் தம்பிக்கிட்ட கேட்கணும். அவள் இழுக்க, நான் வர்றேன் அத்தை, கொஞ்ச நாள் அங்கே நம்ம வீட்டில் இருந்துட்டு வந்தால் எனக்கும் நல்லா இருக்கும். அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். உரைத்தவள் கடகடவென்று தனக்கும் பிள்ளைக்கும் தேவையானதை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். ரதிதேவிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இப்படி தனியாக முடிவெடுக்கிறாளே என்று தவிப்பாக இருந்தது. பைரவி, பாப்பா அழறா பாரு, ஃபீட் பண்ணு. சினுங்கிய மகளை தட்டி கொடுத்தபடியே அறைக்குள் நுழைந்த ஆத்ரேயன் அவள் உடைமைகளை தயார் செய்வதை பார்த்துவிட்டு புருவம் சுருக்கினான். எதுக்கு பேக் பண்ற? நானும் பாப்பாவும் எங்க வீட்டில் போய் 10 நாளைக்கு இருந்துட்டு வர்றோம். அவன் முகம் பார்க்காமல் உரைத்தவள் துணிமணிகளை எடுத்து பையில் அடுக்கி கொண்டிருந்தாள். உங்க வீடா? அவன் குரல் உயரவில்லை. ஆனால் வார்த்தைகள் அழுத்தமாக வந்து விழுந்தன. என் கூட வந்து இருக்கிறாளாம்பா, அதைத்தான் அப்படி சொல்றா. எங்கே இருவருக்கும் சண்டை வந்து விடுமோ என்ற பயத்தில் அவசரமாக இடையிட்டார் ரதிதேவி. இப்ப அதுக்கு என்ன அவசரம்மா? குழந்தைக்கு 3 மாசம் முடியட்டும், நானே கொண்டு வந்து விடுறேன். ஐயோ, நான் எதுவும் சொல்லலப்பா, அவதான் கிளம்பி வர்றேன்னு பேக் பண்ணிட்டு இருக்கிறா. அவருக்கு மெல்லவும் முடியவில்லை, விழுங்கவும் முடியவில்லை. பைரவி, அங்கே இங்கேன்னு அலைஞ்சா பேபிக்கு ஒத்துக்காது. 3 மாசம் முடியட்டும், நானே கொண்டு வந்து விடுறேன். இப்ப போக வேண்டாம். பொறுமையாகத்தான் எடுத்துரைத்தான். அவள் எங்கே கேட்டாள். இல்லை, நான் போகணும். துணிமணிகளை அடுக்குவதிலேயே அவள் குறியாயிருக்க அவனுக்கும் கோபம் வந்துவிட்டது. ஏய் என்று குரலை உயர்த்தினான். அவ்வளவுதான். அவன் கையிலிருந்த மகவு உதடு பிதுக்கி வீல் என்று கத்த ஆரம்பித்துவிட அவன் கவனம் அதன்புறம் திரும்பியது. ஒன்றும் இல்லம்மா, நீ எங்கேயும் போக வேண்டாம். முதல்ல பேபிக்கு ஃபீட் பண்ணு. அவள் கையில் பிள்ளையை வைத்துவிட்டு அவன் வெளியேறிவிட கட்டிலில் அமர்ந்து குழந்தைக்கு பசியாற்ற துவங்கியவள் அப்பொழுதும் அவள் முடிவிலிருந்து பின்வாங்குவதாக இல்லை. இப்ப கூட குழந்தைக்காகத்தான் சொல்றாரு. அமுது உண்ட திருப்தியில் குழந்தை உறங்கிவிட மென்மையாய் மெத்தையில் படுக்க வைத்தவள் மிச்சமிருந்த உடைமைகளை தயார் செய்ய ஆரம்பித்து விட்டாள். அம்மா பைரவி, அவர் ஆரம்பிக்க, அத்தை ப்ளீஸ், நான் இங்கேயே இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல, ப்ளீஸ் என்னை தடுக்காதீங்க. கண்ணீர் மல்க சீறியவளைக் கண்டு அவர் அமைதியாய் வெளியேறிவிட்டார். பைகளுடன் வெளியே வந்தவளை அனைவரும் கேள்வியுடன் நோக்கினர். ஆத்ரேயனிடம் கூறியதையே இவர்களிடமும் கூற ஹேமாவதி பேச வாயெடுப்பதற்கு முன்பாகவே ஆத்ரேயனின் குரல் வந்து விழுந்தது.
பைத்தியமாடி நீ, பேபிக்கு அலைச்சல் ஒத்துக்காதுன்னு அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேன், நீ உன் வீம்பிலேயே நின்னுட்டு இருக்க. சுல்லென்று எரிந்து விழுந்தான். அவளுக்கும் பொறுமை பறந்து விட்டது. ஆமாம், பைத்தியம்தான். இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தால் கண்டதையும் யோசிச்சு பைத்தியமாகிடுவேன். பெத்தெடுத்த எனக்கு குழந்தையை பார்த்துக்க தெரியாதா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு இப்போ எங்க வீட்டுக்கு போகணும். அவள் உறுதியாய் நின்றாள். உங்க வீடா? திரும்ப திரும்ப இதே வார்த்தையை சொல்ற பைரவி. அடக்கப்பட்ட கோபம் அவன் குரலில். பின்ன இதுவா என் வீடு? அகதி மாதிரி கீழே இருக்கிற ரூம்ல தங்க வச்சிருக்கீங்க. இன்னும் என்னை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு உங்க ரூம்க்கு கூட்டிட்டு போக மனசு வரலல்ல? அப்புறம் எனக்கு மட்டும் எப்படி இது என் வீடுங்கிற நினைப்பு வரும்? தன் மனதை திறந்து குமுறிவிட்டாள். நான் ஏற்கனவே சொன்னதுதான் பைரவி, என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். உன் கூட கொஞ்சி குலாவி குடும்பம் நடத்த என்னால் எப்பொழுதுமே முடியாது. உன்னை உருகி உருகி காதலிச்ச அந்த ஆத்ரேயன் செத்து போயிட்டான். இப்ப இருக்கிறது உள்ளே படுத்திருக்கிற உன் குழந்தையோட அப்பா மட்டும்தான். சரிக்கு சரி நின்றவனின் வார்த்தைகள் தடித்தன. பெரியவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதிர்ச்சியுடன் இருவரையும் பார்த்தபடி நின்றிருந்தனர். சரி, உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க, என் முடிவையும் கேட்டுக்கோங்க. என்னை பொண்டாட்டியா ஏத்துக்க முடியாதவருடைய வீட்டில் நானும் என் குழந்தையும் எதுக்காக இருக்கணும்? நான் ஒத்துக்கிறேன், நான் செய்தது தப்புதான். என்னைக்காவது ஒரு நாள் என் தப்பை மன்னிச்சு என்னை ஏத்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இங்கே இருந்தேன். இப்போ அந்த நம்பிக்கையே ஆட்டம் காணும்போது நான் ஏன் இங்கே இருக்கணும்? நாங்க கிளம்புறோம். கன்னம் தாண்டி வழிந்த நீரை துடைத்தவள் குழந்தையை எடுப்பதற்காக உள்ளே செல்ல திரும்ப, இப்போ எது உன் பிரச்சனை? ஒரே ரூம்ல தங்கலைங்கிறது தான் உன் பிரச்சனைனா சரி, இப்பவே வா. இன்னையிலிருந்து ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கிக்கலாம். மனசை மறைச்சு பொய்யா உன் கூட குடும்பம் நடத்த சொல்ற. சரி, என் குழந்தைக்கு அம்மா வேணும், அதுக்காக உன் கூட குடும்பம் நடத்துறேன். இது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லையே. இந்த வீட்டு வாரிசு உன் வயிற்றுல வேணும், பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக காதலே இல்லாமல் என் கூட படுத்தவள் தானே. நானும் அதையே திருப்பி பண்ணிட்டு போறேன். கண்ணை மறைத்திருந்த கோபம் அவன் மூளையை மழுங்கடிக்க தேள் கொடுக்காய் வார்த்தைகளை கொட்டினான். ஆத்ரேயா! யோகிந்தரின் குரல் கோபத்துடன் ஓங்கி ஒலிக்கவும் தான் கட்டுக்குள் வந்தான். அவனது பலவீனமே இதுதான். கோபம் அறவே வராது. வந்துவிட்டால் கண்மண் தெரியாமல் பாய்ந்துவிடும். அவ்வளவு சீக்கிரம் சமாதானப்படுத்திவிட முடியாது. நிலை குத்திய பார்வையுடன் அதிர்ந்து போய் நின்றிருந்தாள் பைரவி. சாறை சாரையாய் விழிகளில் வழிந்த கண்ணீரை கூட துடைக்க முடியவில்லை அவளால். விழிநீர் திரண்டு பார்வை மங்கலாக கண்கள் மட்டும் அவனையே வெறித்தது. புருஷன் பொண்டாட்டி சண்டை பெட்ரூமை தாண்டி வெளியில வரக்கூடாது. என்னையும் உன் அம்மாவையும் பார்த்து வளர்ந்தவன் தானே நீ. உன் முன்னாடி சண்டை போட்டு பார்த்திருக்கிறியா? எதுவா இருந்தாலும் ரெண்டு பேரும் தனியா நாலு சுவத்துக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க. தந்தையாய் கடிந்து கொண்டார் யோகிந்தர். விடுங்க மாமா, இன்னும் என்னென்ன மனசுல இருக்குதோ பேசி தீர்க்கட்டும். விரக்தியாய் கூறியவளின் பார்வை அவன் மீதுதான் படிந்திருந்தது. அவளது பார்வை அவன் மனதை அசைத்தாலும் மறுகணமே கோபம் முந்திக்கொண்டு வந்தது. ஐம் சாரிப்பா, பேச்சு வந்துருச்சு, பேசி முடிச்சிட வேண்டியதுதான். நான் சொன்னது ஒன்றும் பொய்யில்லையே. என் காதலை கேவலமாக யூஸ் பண்ணிக்கிட்டவள் தானே நீ. என்னால் அதை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஆக்ரோஷமாய் சீறிக்கொண்டு நின்றவனை பார்த்து அமைதியாய் புன்னகைத்தவள், எனக்கு தெரியும் மாமா, உங்களால் என்னை மன்னிக்க முடியாதுதான். நான் செய்த தவறுக்கு தண்டனையா இதை எடுத்துக்கிறேன். முடிந்தா என்னை மன்னிச்சிடுங்க. நாங்கள் கிளம்புறோம். குழந்தை படுத்திருக்கும் அரைவாசலை நோக்கி அவள் நகர, பிடரியை சிலிர்த்து கொண்டு நிற்கும் சிங்கமாய் அவள் முன் சென்று வழிமறித்தான் ஆத்ரேயன். எங்க போற? இது என் குழந்தை. என்னை மீறி நீ அவளை எடுத்துட்டு போகக்கூடாது. அவளுக்கு அம்மா நான். அவளும் சீறினாள். அவளுக்கு அம்மாவா இந்த வீட்டில் இருக்கிறதுனா மட்டும் இரு. என்னுடைய காதலை இத்தனை பேருக்கு முன்னாடி கொச்சைப்படுத்தி இருக்கீங்க. நான் என்ன சொன்னாலும் உங்க கோபம் குறைய போறதில்லை. அப்புறம் ஏன் நான் இங்கே இருக்கணும்? நாங்க கிளம்புறோம். அவனை மீறிக்கொண்டு அவள் அறைக்குள் செல்ல முயல, ஏய்! ரௌத்ரமாய் கர்ஜித்தவன் அவள் கையை பிடித்து இழுத்து வெளியே தள்ளிவிட்டான். போறதுனா நீ மட்டும் போடி, என் புள்ளை என் கூடத்தான் இருப்பா. அவ்வளவுதான். கோபத்தின் மிகுதியில் வார்த்தைகள் உதிர்ந்து விட்டன. ரேயன்! அதிர்ந்து அவனை நோக்கியவளின் உதடுகள் மெல்ல அவன் பெயரை உச்சரித்தன. வார்த்தைகள்தான் வரவில்லை. என்னை போக சொல்கிறானா? இதயம் பலமாய் அடிவாங்கியது. இவ்வளவு நேரம் அவள் பேசிக்கொண்டிருந்தது கூட நிரந்தர பிரிவை பற்றியல்ல. சிறிது நாட்கள் அத்தையின் வீட்டில் தங்குவதை பற்றித்தான் அவள் யோசித்து வைத்திருந்தாள். ஆனால் இப்பொழுது கணவனும் நிரந்தர பிரிவை பற்றி பேச்செடுத்து விட்டான். இதயம் மரத்து போய் செத்துப்போன உணர்வு. சரி, நான் போகிறேன். என்னுடைய காதலை உணராதவரோட என்னாலையும் வாழ முடியாது. விழிநீர் அருவியாய் பொழிய கடினத்துடன் வார்த்தைகளை உதிர்த்தவளை அவன் சிறு அதிர்வுடன் நோக்கினான். என்ன பேசுறாய்வ? அவன் பார்வை கூர்மையாய் அவளை வெறித்தது. வாழ முடியாதா? பிரிவை பற்றி பேசுகிறாளா? அவனுக்கும் அதிர்ச்சிதான். வாய் தவறித்தான் அந்த வார்த்தைகளை உதிர்த்தான். அவளை பிரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் எல்லாம் அவன் அவளை போக சொல்லவில்லை. இருந்தாலும் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று மனைவியை தேற்ற அவன் ஈகோ இடம் கொடுக்கவில்லை. இரும்பாய் இறுகி அப்படியே நின்றிருந்தான். போகலாம் அத்தை. குழந்தையின் பையை வைத்துவிட்டு தன் உடைமைகளை மட்டும் தூக்கியவளை கண்டு பதறினார் ஹேமாவதி. அவன்தான் ஏதோ கோபத்துல பேசுறானா, நீயும் ஏன்மா சரிக்கு சரி நிற்கிற? யாராவது கொஞ்சம் விட்டு கொடுத்துதான் போங்களேன். உங்களை பத்தி யோசிக்க வேண்டாம். உள்ளே படுத்திருக்கிற பச்சை மண்ணு, அது என்ன பாவம் பண்ணுச்சு? ஹேமாவதி தடுக்க முயல யோகிந்தரும் பேசினார். கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுவா இருந்தாலும் தள்ளி போட்டு நாளைக்கு பேசிக்கலாம். என்னை மன்னிச்சிடுங்க மாமா. அத்தை, உங்க புள்ளை பேசினதை கேட்டுட்டு தானே இருந்தீங்க. இதுக்கு மேலேயும் என்னால் இங்க இருக்க முடியாது. என் குழந்தை, அவளை நல்லா பார்த்துக்கோங்க. கூறும்போதே குரல் கமறி அழுகை வெடித்தது. நீ ஏண்டா கல்லு மாதிரி நிற்கிற? போய் அவளை தடு. உன் குழந்தைக்கு அம்மாடாவ. உங்களுக்காக இல்லைனாலும் உங்க குழந்தைக்காகவாவது யோசிங்க. இரும்பாய் இறுகி நின்றவனை உலுக்கினார் ஹேமாவதி. ஒரு நிமிஷம். வில்லிலிருந்து புறப்பட்டு வந்த அம்பாய் அவனது வார்த்தைகள் பாய வெளியே செல்ல போனவள் அப்படியே நின்றாள். இந்த வீட்டை விட்டு நீ காலடி எடுத்து வச்ச அடுத்த நொடி உனக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சு போயிடும். என் குழந்தைக்கு அம்மாங்கிற உரிமையையும் நீ எடுத்துக்க முடியாது. உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. யோசிச்சு முடிவெடு. வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தீக்கங்குகளாய் வெளிவந்தன. அவள் திரும்பி பார்க்கவில்லை. அவனுக்கு முதுகு காட்டி அப்படியே நின்றவளின் கண்கள் மட்டும் கண்ணீரை பொழிந்தது. உணர்ச்சிகளை தொலைத்து முகமிருக மனதை கடினப்படுத்தி கொண்டாள்.
உங்களுக்கு எப்படியோ அன்னைக்கு நமக்குள்ள நடந்தது நாள் பார்த்து திட்டமிட்டு நடந்ததா இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் மனமுழுக்க காதலோட மட்டும்தான் அந்த கட்டில்ல உங்களோட இருந்தேன். இதுக்கு மேலேயும் என்னால் விளக்க முடியும், நிரூபிக்க முடியும். அந்தரங்கம் புனிதமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த புனிதத்தை என்னதான் நம்ம குடும்பமா இருந்தாலும் இவங்களுக்கு முன்னாடி காட்சி பொருளாக்க நான் விரும்பல. அந்த புனிதத்தை, நம்மளோட அந்தரங்கத்தை நீங்க வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கீங்க. என்னால் இதை மன்னிக்கவே முடியாது ரேயன். அழுத்தமாக உரைத்தவளின் வார்த்தைகளிலிருந்தே தெரிந்தது அவள் தன் முடிவில் உறுதியாக இருக்கிறாள் என்று. மனம் வெறுத்து போனது ஆத்ரேயனுக்கு. என்னையும் என் குழந்தையையும் தூக்கி எறிஞ்சிட்டு போறா. என் காதலை மறுபடியும் உயிரோட வலிக்க வலிக்க கொன்னுட்டா. மனம் வலிக்க அப்படியே நின்றான். இருவருக்குமே கண்ணை மறைத்த கோபம். என் காதலை நீ மன்னிக்கவில்லை, என் காதலை நீ உணரவில்லை என்ற வீம்பு. வாய் தவறித்தான் வார்த்தையை விட்டேன், என்னை மன்னித்துவிடு என்று கேட்க விடாமல் தடுக்கும் ஈகோ. உயிர் நிறைய நிறைய இருவரும் காதலித்தாலும் கூட இருவரின் பிரிவிற்கும் காரணம் இதுதான். வாசல் படியை தாண்டி காலடி எடுத்து வைக்கும்போது வீல் என்று அழுகை. குழந்தையின் அழுகை அடிநெஞ்சு வரை சென்று தாக்க உயிர் ஆட்டம் கண்டது. என் குழந்தை. மனம் விம்மி வெடிக்க குழந்தையின் ஒவ்வொரு வீறிடலுக்கும் பெருகி சுரந்த தாய்ப்பாலில் மார்பு நனைந்தது. காதலே இல்லாம என் கூட படுத்தவள்தானே நீ. கணவனின் வார்த்தைகள் சுரீரென்று மனதில் அறைய விழிகளை மூடி தன்னை நிலைப்படுத்தியவள் திரும்பிக்கூட பார்க்காமல் வெளியேறிவிட்டாள். அம்மா பைரவி, குழந்தை அழுகுது. பின்னாடியே ஓட விரைந்த அன்னையை தடுத்தான் ஆத்ரேயன். போகட்டும் விடுங்க மாம், நான் வேண்டாம், என் புள்ளை வேண்டாம்னு போயிருக்கிறா. இனி அவளா வந்தால் கூட நான் அவளை ஏத்துக்க மாட்டேன். என் குழந்தையோட முகத்தை கூட அவ பார்க்க கூடாது. ஒரு முறை இல்ல, இரண்டாவது முறையா என் காதலை குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கிறா. நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன். விரைத்து நின்றவனின் கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. அழுத குழந்தையை சமாதானப்படுத்த அவன் உள்ளே சென்று விட்டான். அதிர்ந்து போய் நின்றிருந்த ரதி தேவியை உலுக்கிய ஹேமாவதி, ரதி, அவ தனியா போறா, கூட போங்க, நாளைக்கு பேசிக்கலாம். அவரது குரலில் தன்னை மீட்டுக்கொண்டவர் அவசரமாக பைரவியை தொடர்ந்து வெளியேறினார். தொடரும்.